அனைவருக்கும் வணக்கம். இந்த வாழ்க்கை என்பது நாட்கள் எனும் கப்பலில் நொடிகள் என்னும் துடுப்பை கொண்டு கரையை கடக்கும் பயணம் போல. நிறைய வழிகள் உண்டு, நிறைய முறைகள் உண்டு, நிறைய கரைகளும் உண்டு. சிறந்த கரைகளை அல்லது நமக்கு வேண்டிய கரைகளை அடைய ஒரு வழிகாட்டுதல் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். உதாரணமாக, முதல் தலைமுறை பொறியியல் கல்வி பயின்று வேலைக்கு தொழில் உலகை அணுகும் விதமும் பலன் அடையும் விதமும் வழிகாட்டும் துணை கொண்ட அந்த துறை சார்ந்த வல்லுநரின் வழிகாட்டுதல் பெற்றவரின் முன்னேற்றத்தின் அளவும் விதமும் நிறைய மாறுபடும். இதை போன்று வாழ்வின் அனைத்து விதங்களிலும் உன்னதத்தை அடைய, மகிழ்ச்சியின் உச்சமும் அடைய, அனைவருக்கும் உண்டான உரிமையும் அடைய அனுபவசாலிகளின் வெற்றி கொண்ட செயல்முறைகளையும் அதை அறிந்து ஆராய்ந்து சாறு விழிந்து அனைவரும் எளிமையாய் வெற்றி பெற என் அன்பையும் என் மக்கள் மனமறிந்து அவர்களுக்கு தகுந்த விதமாய் வடிவமைத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனைவரும் அடைய இன்று முதல் இணைவோம் என்று அனைவருக்குமான இனிய பயணத்தை இணைந்து தொடர்வோம். இனிவரும் நம் பதிவுகளில் உங்களோடு என்னுடைய இன்னொரு பரிணாம அளவில் உள்ள பதிவுகளையும் பரிசீலித்தும் உணர்ந்த எண்ணங்களையும் அதில் பயணம் செய்யும் முறையையும் அதன் எளிய வழிகளையும் அந்த பாதையை சரியாகவும் மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் எப்படி கடப்பது என்பதையும் அறிவோம். மனமே கடவுள், உடலே கோவில் என்பதை உணர்ந்து இறைவரால் இயக்கப்படும் நம் உடலெனும் தெய்வீக இயந்திரத்தையும் அதை இயக்க இறைவனே தந்த மனம் என்னும் தேவதையையும் நாம் எப்படி பார்க்கிறோம், எவ்வாறு புரிந்து கொண்டு இருக்கிறோம், அதில் நமக்கும் அந்த உண்மையான புரிதலுக்கும் உள்ள இடைவெளி என்ன என்பதை எவ்வாறு புரிந்து கொண்டு இருக்கிறோம், அதில் நமக்கும் அந்த உண்மையான புரிதலுக்கும் உள்ள இடைவெளி என்ன, அதையெல்லாம் வரும் பதிவுகளில் பார்க்கலாம். எப்போதும் எனக்கு வழிநடத்தும் என் குருவிற்கும் என் அன்போடு இணைந்து இருக்கும் அன்பு உள்ளங்களுக்கும் நண்பர்களுக்கும் இறைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு அடுத்த பதிவில் உங்களோடு மீண்டும் தொடர ஆவலாய் மகிழ்ச்சியின் பாதையினை அடைய உங்களுக்கும் வெற்றிக்கும் துணை நிற்கும் உவன் சு thangavel. நன்றி, வணக்கம்.